ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்ன பிள்ளையில இருந்த வீட்டை தான் நான் இப்போ உங்ககிட்ட காமிக்க போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் ஊரில் வந்துட்டு சாயந்தரம் செம்ம மழை, அதாவது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நல்ல மழை பெஞ்சிச்சு. அதோட கிளம்பி நம்ம என்ன பண்ணியாச்சுன்னா, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த இடம்தான். இந்த இடத்துல தான் நாங்கள் இருந்தோம். இன்னமுமே வந்து எவ்வளோ இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, அந்த இடம் அப்படியே தான் இருக்குது. அவங்க வந்து இன்னும் வீடெல்லாம் கட்டாமல் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம இருந்த ஏரியா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சரி ஓகே, கொஞ்சம் ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஓகே அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு அக்கா வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டெல்லாம் பார்த்தோம். அப்போ உள்ள வீடை அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஓட்டு வீடெல்லாம் நம்ம பார்க்க முடியுது? பார்க்கவே முடியாது. நான் திரும்பவும் அந்த கிளிப் போடுறேன் பாருங்கள். இந்த இடம் தான், இந்த இடத்துல தான் நம்ம இருந்தோம். அப்படியே அதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் எதுனா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதுக்கு வந்தாச்சு. பேக்கரிக்கு வந்து பார்த்தோன்னாக்க ஜூஸ் இல்லை, டீயும் இல்லை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, யாருமே மாஸ்டருங்க வரல அப்படின்ட்டாங்க. சரி ஓகே ஐஸ்கிரீமாவது சாப்பிட்லான்னு பார்த்தா குல்ஃபி தான் இருந்துச்சு. சரி ஓகே, என்னடா இது ஒரு வித்தியாசமாக குல்ஃபியாக இருக்கே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. இதுக்கு பேர் ஏதோ ஒன்று சொன்னாங்க. குல்ஃபியோட பேர் பார்த்தீங்கன்னா மலாய் குல்ஃபியா, மலாயா குல்ஃபியோ என்னமோ ஒன்று சொன்னாங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அங்கே பாருங்கள், என் ஹஸ்பண்ட் எப்படி குல்ஃபியே குல்ஃபி சாப்பிடுது, எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இதோட குச்சை பாருங்களேன், அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த குல்ஃபிக்கு. அதாவது அது வந்து ரொம்பவே மெல்ட் ஆகி அப்படியே ஊற்றிருச்சு. இருந்தாலும் அதோடைய குச்சி பாருங்கள், நம்ம ஒட்டடையெல்லாம் அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது இதில் ஒட்டடை அடிப்பியா அப்படிலாம் கேட்டுறாதீங்க, சும்மா ஒரு இதுக்கு சொல்ல, ஒரு ஸ்ட்ராங்குக்கு சொல்கிறேன். ரொம்பவே இந்த ஐஸ்கிரீம்க்கெல்லாம் இப்படி இருக்காது இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழக்கடைக்கு வந்தோம். சரி பசங்களுக்கு எதுனா பழம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு மாம்பழம் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கொஞ்சம் வாங்கினேன், மாதுளை வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளம்ஸ் பழம் கொஞ்சம் வாங்கினேன். அது சரியான ஃப்ரெண்ட்ஸ், புளிப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.